முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 45ஆ. தலைப்பு: ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டவர்கள். Those who fought with each other. Bhishma Parva section 45b, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் 3. இந்த பதிவின் சுருக்கம்: எவர் எவருடன் எவரெவர் போரிட்டனர் என்று சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் விளக்கிச் சொல்வது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி 45ஆ, ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டவர்கள். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் தொடர்ந்தான். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, வேகம் கொண்டவனான விராடனின் மகன் சங்கன் போரில் தனக்கு நிகரான வேகம் கொண்டவனான சோமதத்தன் மகனுடன் பாக்லீகரின் பேரனான பூரிஸ்ரவசுடன் மோதி நில் நில் என்று சொன்னான். பிறகு அந்த வீரன் சங்கன் அவனது எதிரியான பூரிஸ்ரவசின் வலக்கையை அந்த மோதலில் துளைத்தான். அதன் பேரில் பூரிஸ்ரவஸ் சங்கனின் தோள்களை தாக்கினான். செருக்கு மிகுந்த அந்த இரு வீரர்களுக்கு இடையில் நடைபெற்ற அந்த போர், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, வெகு விரைவில் தேவர்களுக்கும் தானவர்களுக்கும் இடையிலான மோதலைப் போல பயங்கரமாக மாறியது. கோபம் தூண்டப்பட்டவனும் வலிமை மிக்க தேர் வீரனும் அளவற்ற ஆன்மா கொண்டவனுமான திருஷ்டகேது, ஓ மன்னா திருதராஷ்டிரரே, கோபத்தின் உருவமே ஆன பாக்லீகனுக்கு எதிராக போரில் விரைந்தான். பிறகு சிம்ம கர்ஜனை செய்த பாக்லீகன் கோபம் நிறைந்த திருஷ்டகேதுவை எண்ணிலா கணைகளால் பலவீனப்படுத்தினான். எனினும் அந்த மோதலில் கோபத்தால் மிகவும் தூண்டப்பட்ட சேதிகளின் மன்னன் திருஷ்டகேது 9 கணைகளால் பாக்லீகனை விரைந்து துளைத்தான். மதங்கொண்ட யானையை எதிர்த்த மற்றொரு மதங்கொண்ட யானையைப் போல ஒருவரை எதிர்த்து மற்றொருவர் என தொடர்ச்சியாக சிங்க முழக்கமிட்ட இருவரும் மிகவும் கோபம் தூண்டப்பட்டவர்களாக இருந்தனர். பெரும் கோபத்துடன் மோதிக்கொண்ட அந்த இருவரும் கோள்களான அங்காரகன் மற்றும் சுக்கிரனை போல தெரிந்தனர். கொடிய செய்கைகளையுடைய கடோத்கசன் வலனை என்கிற அசுரனை சக்கரன் எதிர்த்து போரிட்ட போல கொடும் செய்கைகளைச் செய்யும் ராட்சசன் அலம்புசனுடன் மோதினான். சினம் மிக்கவனும் பலம் நிறைந்தவனுமான அந்த ராட்சசன் அலம்புசனை 90 கணைகளால் கடோத்கசன் துளைத்தான். அந்த மோதலில் அலம்புசனும் பீமசேனனின் வலிமை மிக்க மகன் கடோத்கசனை தனது நேரான கணைகளால் பல இடங்களில் துளைத்தான்.
பழங்காலத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலில் போரிட்ட வலிமை மிக்க சக்கரனை போன்றும் பலம் நிறைந்த வலனை போன்றும் கண்களால் சிதைக்கப்பட்ட அவர்கள் அந்த கடோத்கசனும் அலம்புசனும் ஒளிர்ந்தனர். பலம் நிறைந்த சிகண்டி, ஓ மன்னா திருதராஷ்டிரரே, துரோணரின் மகனான அஸ்வத்தாமனுக்கு எதிராக விரைந்தான். எனினும் அஸ்வத்தாமன் தன்முன் கோபத்துடன் நின்ற சிகண்டியை கூர்மையான கணையால் ஆழமாக துளைத்து அந்த சிகண்டியை நடுங்கச் செய்தான். சிகண்டியும், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, சாணையில் தீட்டப்பட்டு கடினமாக இருந்த ஒரு கணையால் துரோணரின் மகன் அஸ்வத்தாமனை அடித்தான். இப்படி அவர்கள் இருவரும் அந்த போரில் பல்வேறு வகையான கணைகளால் ஒருவரை ஒருவர் தொடர்ந்து தாக்கினர். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, பெரும் படைப்பிரிவின் தலைவனான விராடன் வீரனான, அதாவது நரகனின் மகனும் பிராக் ஜோதிஷ நாட்டின் மன்னனுமான பகதத்தனை எதிர்த்து வேகமாக விரைந்தான். அவர்களுக்கிடையான பெரும் போர் தொடங்கியது. ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, மிகவும் கோபம் தூண்டப்பட்ட விராடன் மலையின் மார்பில் மழையை பொழியும் மேகங்களைப் போல பகதத்தனின் மீது கணைமாரியை பொழிந்தான். ஆனால் பூமியின் தலைவனான பகதத்தனோ அந்த போரில் உதயசூரியனை மறைக்கும் மேகங்களைப் போல விராடனை வேகமாக கணைகளால் மறைத்தான். சரத்வானின் மகனான கிருபர் கைகேயர்களின் ஆட்சியாளனான பிருகச்சத்திரனை எதிர்த்து விரைந்தார். ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, கிருபர் அவனை, அந்த பிருகச்சத்திரனை கணைமாரியால் மறைத்தார். பிருகச்சத்திரனும் சீற்றம் மிகுந்த கௌதமரின் மகன் கிருபரை கணைமாரியால் மறைத்தான். ஒருவரின் குதிரையை மற்றொருவர் கொன்றும் ஒருவரின் வில்லை மற்றவர் துண்டித்தும் கொண்ட அந்த வீரர்கள் இருவரும் தங்கள் தேரையும் இழந்தனர். பெரும் கோபத்தில் இருந்த அவர்கள் இருவரும் வாள்களை எடுத்துக்கொண்டு ஒருவரை ஒருவர் அணுகினர். அதன் பிறகு அவர்களுக்கு இடையே நடந்த போர் இணையற்றதாகவும் தன்மையில் பயங்கரமானதாகவும் இருந்தது. எதிரிகளை தண்டிப்பவனான மன்னன் துருபதன் போருக்காக மகிழ்ச்சியாக காத்திருந்த சிந்துக்களின் ஆட்சியாளன் ஜெயத்ரதனுக்கு எதிராக பெரும் கோபத்துடன் விரைந்தான். சிந்துக்களின் ஆட்சியாளன் ஜெயத்ரதன் அந்த மோதலில் துருபதனை 3 கணைகளால் துளைத்தான்.
துருபதனும் பதிலுக்கு அவனை துளைத்தான். அவர்களுக்கு இடையில் நடைபெற்ற அந்த போர் பயங்கரமாகவும் கடுமையானதாகவும் பார்வையாளர்கள் அனைவரின் இதயங்களும் நிறைவை கொடுக்கும் வண்ணமும் இருந்தது. அந்த மோதல் சுக்கிரனுக்கும் அங்காரகனுக்கும் இடையில் நடைபெற்ற மோதலை போன்று இருந்தது. உமது மகன் விகர்ணன் வேகமான குதிரைகளுடன் பீமனின் மகனான வலிமை மிக்க சுதசோமனை எதிர்த்து விரைந்தான். அவர்களுக்கிடையிலான மோதலும் தொடங்கியது. விகர்ணன் பல கணைகளால் சுதசோமனை துளைத்தாலும் அந்த விகர்ணனால் அவனை நடுங்கச் செய்ய முடியவில்லை. அதேபோல சுதசோமனாலும் விகர்ணனை நடுங்கச் செய்ய முடியவில்லை. அது அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. வலிமை மிக்க தேர் வீரனும் மனிதர்களில் புலியும் பெரும் ஆற்றலை கொண்டவனுமான சேகிதானன், அந்த சத்வத குல மன்னன், பாண்டவர்களின் சார்பாக பெரும் கோபத்துடன் திரிகார்த்த மன்னனான சுசர்மனை நோக்கி விரைந்தான். சுசர்மனும் அடர்ந்த கனைமழையால் வலிமை மிக்க தேர் வீரனான சேகிதானனின் முன்னேற்றத்தை தடுத்தான். அந்த பயங்கர போரில் பெரிதும் தூண்டப்பட்ட சேகிதானன் மலைகளின் மார்பில் மழையை பொழியும் மேகத்திரள்களைப் போல சுசர்மன் மேல் கனைமாரியை பொழிந்தான். பெரும் ஆற்றலை கொண்ட சகுனி மதம் கொண்ட யானையை நோக்கி விரையும் சிங்கத்தை போல பெரும் ஆற்றல் கொண்ட பிரதிவிந்தியனை நோக்கி விரைந்தான். அதன் பேரில் கோபம் தூண்டப்பட்ட அந்த யுதிஷ்டிரனின் மகன் பிரதிவிந்தியன் தானவனை சிதைக்கும் மகவத்தை போல அந்த இந்திரனை போல மோதலில் தனது கூரிய கணைகளால் சுபலனின் மகன் சகுனியை சிதைத்தான். பதிலுக்கு சகுனியும் அந்த கடும் மோதலில் பெரும் புத்திசாலி வீரனான பிரதிவிந்தியனை நேரான கணைகளால் துளைத்தான். ஓ பெரும் மன்னா திருதராஷ்டிரரே, அந்த போரில் காம்போஜர்களின் ஆட்சியாளனும் பெரும் ஆற்றல் கொண்டவனும் வலிமை மிக்க தேர் வீரனுமான சுதக்ஷிணனை எதிர்த்து சுரூதகரமன் விரைந்தான். எனினும் வலிமை மிக்க தேர் வீரனான அந்த சுரூதகர்மனை சுதக்ஷிணன் துளைத்தாலும் இந்திரனின் தாக்குதல்களை எதிர்த்து நின்ற மைனாக மலையென நின்ற அந்த சுரூத கர்மாவை நடுங்கச் செய்வதில் சுதக்ஷிணன் தோல்வியுற்றான். இதனால் மிகவும் கோபம் தூண்டப்பட்ட சுரூதகர்மன் எண்ணிலா கணைகளை கொண்டு காம்போஜர்களின் வலிமை மிக்க தேர் வீரனுடைய அந்த சுதக்ஷிணனுடைய உடலின் அனைத்து பகுதிகளையும் சிதைத்து அவனை பலவீனமாக்கினான்.
எதிரிகளை தண்டிப்பவனான ராவான், அந்த அரவான் பெரும் கோபத்துடன் கவனமாக முயற்சி செய்து கோபம் நிறைந்த கலிங்க மன்னன் சுதாயுசை போரில் எதிர்த்து விரைந்தான். பலம் நிறைந்தவனும் வலிமை மிக்க தேர் வீரனுமான அந்த Arjuna மகன் ராவான் தனது எதிரி சுருதாயுசின் குதிரைகளை கொன்று சிம்ம முழக்கம் செய்தான். அதன் பேரில் அந்த செயலை கண்ட போர் வீரர்கள் அனைவரும் ராவானை பெரிதாக புகழ்ந்தார்கள். கோபம் தூண்டப்பட்ட சுராதயுசும் போரில் அந்த பல்குணன் மகனுடைய அந்த ராவானுடைய குதிரைகளை ஒரு பலம் நிறைந்த கதாயுதத்தால் அடித்துக் கொன்றான். அவர்களுக்கு இடையிலான போரும் தொடர்ந்தது. அந்த போரில் தனது துருப்புகளின் தலைமையில் தன் மகனின் துணையுடன் நின்ற வலிமை மிக்க தேர் வீரனான குந்தி போஜனை அவந்தியின் இளவரசர்களான விந்தன் மற்றும் அனுவிந்தன் ஆகிய இருவரும் அணுகினார்கள். அந்த இளவரசர்கள் இருவரும் அச்சந்தர்ப்பத்தில் வெளிப்படுத்திய ஆற்றல் அற்புதமானதாக இருந்தது. ஏனெனில் அவர்கள் பெரும் அளவிலான துருப்புகளுடன் போரிடும் போது கவலை இல்லாமல் உறுதியுடன் போரிட்டார்கள். அனுவிந்தன் குந்திபோஜனை நோக்கி ஒரு கதாயுதத்தை எறிந்தான். ஆனால் குந்திபோஜனோ விரைவில் கணைமாரியால் அனுவிந்தனை மறைத்தான். குந்திபோஜனின் மகன் விந்தனை பல கணைகளால் துளைத்தான். விந்தனும் பதிலுக்கு அவனை குந்திபோஜனின் மகனை துளைத்தான். அவர்களுக்கு இடையிலான அந்த மோதலை காண மிக அற்புதமாக இருந்தது. ஓ ஐயா திருதராஷ்டிரரே, மேலும் தங்கள் துருப்புகளின் தலைமையில் இருந்த கேகய சகோதரர்கள் தங்கள் துருப்புகளுடன் இருந்து 5 காந்தார இளவரசர்களுடன் அந்த போரில் மோதினார்கள். தேர் வீரர்களில் சிறந்தவனும் விராடனின் மகனுமான உத்தரனுடன் போரிட்ட உமது மகன் வீரபாகு, திருதராஷ்டிரனின் மகன் வீரபாகு அந்த உத்தரனை 9 கணைகளால் துளைத்தான். உத்தரனும் கூரிய முனை கொண்ட கணைகளால் வீரபாகுவை துளைத்தான். சேதிகளின் ஆட்சியாளன் உலூகனை எதிர்த்து போரில் விரைந்தான். அந்த உலூகனை தனது கணைமாரியால் துளைத்தான். உலூகனும் அற்புத இறகுகள் கொண்ட தனது கூரிய கணைகளால் அவனை துளைத்தான். அவர்களுக்கு இடையில் நடைபெற்ற போரானது மிக கடுமையானதாக இருந்தது. ஏனெனில் ஒருவரை ஒருவர் வீழ்த்த முடியாததால் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பயங்கரமாக சிதைத்தனர். இப்படியே அந்த மோதலில் பொதுவாக அவர்கள் தரப்பிலும் உமது தரப்பிலும் தேரில் இருந்த மனிதர்களுக்கு இடையிலும் யானைகளில் இருந்த போர் வீரர்களுக்கு இடையிலும் குதிரை வீரர்களுக்கு இடையிலும் காலாட்படை வீரர்களுக்கு இடையிலும் என ஆயிரக்கணக்கான தனி மோதல்கள் நடந்தன.
குறுகிய காலத்திற்கு மட்டுமே அந்த மோதல் அழகிய காட்சியாக இருந்தது. எனினும் அது மூர்க்கமானதாகவும் எதையும் அடையாளம் காண முடியாததாகவும் மாறியது. அப்படி நடந்த அந்த போரில் யானைகள் யானைகளை எதிர்த்தும், தேர் வீரர்கள் தேர் வீரர்களை எதிர்த்தும், குதிரைகள் குதிரைகளை எதிர்த்தும், காலாட்படை வீரர்கள் காலாட்படை வீரர்களை எதிர்த்தும் விரைந்தனர். விரைந்து வந்த அந்த வீரர்கள் அனைவரும் ஒருவருக்கு எதிராக ஒருவர் கைகலப்பு செய்த போது அந்த மோதல் குழம்பியதாக, மிக கடுமையானதாக மாறியது. அங்கே இருந்த தெய்வீக முனிவர்கள், சித்தர்கள், சாரணர்கள் ஆகியோர் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் நடந்த மோதலை போன்ற அந்த பயங்கர போரை கண்டனர். ஆயிரக்கணக்கான யானைகளும் ஆயிரக்கணக்கான தேர்களும் பெரும் அளவிலான குதிரை படைகளும், ஓ ஐயா திருதராஷ்டிரரே, தங்கள் தன்மையை மாற்றிக்கொள்வதாக தெரிந்தது. மேலும் தேர்களும் யானைகளும் குதிரைகளும் காலாட்படையும் அதே இடங்களிலேயே மீண்டும் மீண்டும் ஒருவருக்கு எதிராக ஒருவர் போரிட்டனர் என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி 45ஆ ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டவர்கள் இப்பதிவு நிறைவுற்றது.